வணக்கம், இது நம்ம detailscinemasவோட மற்றும் ஒரு வீடியோ. ஒருத்தவங்க சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பாத்திரங்களெல்லாம் அந்த கிச்சனுக்குள்ளே இருந்து கழுவிட்டு இருக்கும்போது அந்த சிங்குக்குள்ளே கைதவறி அந்த சிங்கோட ஓட்டைக்குள்ளே ஒரு கரண்டி ஒன்று விழுது. உடனே அந்த கரண்டியை கையோட்டி எடுப்போம்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு கையோட்டி எடுக்க போறாவோ. அதே சமயம் காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்க திடுக்கிட்டவ உடனே வெளியில் போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த கதவோட துவாரத்து வழியாக பார்க்காவோ யாருமே இல்லை. கதவை திறந்துட்டு அங்கேயும் இங்கேயும் பார்க்காவோ அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனால் கதவுக்கு முன்னுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கு. அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்குறப்போ அந்த ஃபோட்டோவில் அவங்க கிச்சனுக்குள்ளே சமைக்கிற மாதிரி தான் யாரோ எடுத்து ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. உடனே அந்த ஃபோட்டோவை வந்து குப்பை தொட்டிக்குள்ளே போட்டுட்டு கட்டில போய் படுத்து கிடந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணுறாவு, நீ அனுப்பின ஃபோட்டோ எனக்கு கிடைச்சிது, நீ தான் எல்லாம் செய்கிறான்னு எனக்கு தெரியும் என்று சொல்லி அவள் மெசேஜ் அனுப்ப அவங்களோட ஃப்ரெண்ட் ரிப்ளை பண்ணுறாங்க, நான் எதுவுமே அனுப்பலை, நீ என்னத்தை பற்றி கதைக்கான்னு எனக்கு விளங்கலை என்று சொல்லிட்டு இருக்கும்போது திரும்பவும் காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்க இவ எழும்பிட்டு போய் பார்க்காவோ அங்கேயும் இங்கேயும் பார்க்காவோ யாருமே இல்லை. திரும்பவும் அதே போல் கதவுக்கு முன்னுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்க அந்த ஃபோட்டோ எடுத்து பார்க்காவோ அவங்க கட்டிலில் கிடந்து அவங்களோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணதை யாரோ பின்னுக்கு இருந்து தான் ஃபோட்டோ எடுத்துக்காங்க. உடனே உவக்கு பயம்பர அந்த ஃபோட்டோவை தூக்கி போட்டுட்டு ஒரு இடத்துல ஓடி போயிட்டு கத்திரிக்கோல் ரெண்டு எடுத்து வச்சுட்டு முன்னுக்கும் யாரா வந்தால் குத்துவம் என்று ரெடியாக இருக்காவோ. அது ஒரு இரவு வேலை என்றதால இவவால் கொஞ்ச நேரத்துக்கு மேலே முழிச்சிட்டிக்க முடியலை, திடீரென்று அசந்து தூங்குறாவோ. அதுக்கு பிறகு முழிச்சு பார்க்குற வேளை அவ கண்ட காட்சி அவளாலே நம்ப முடியலை. அப்படி அவள் என்ன காட்சியை கண்டான்னு சொல்லி இந்த ஷார்ட் மூவியை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.